கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உரி அடிக்கிறத பத்தின ரகசியத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உரியடி ஏன் விளையாடப்படுதுன்ற காரணம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கோபியர்களின் தயிர் பானைய கண்ணன் ஏன் உண்டிவில் கொண்டு உடைச்சான்? இது பண்டிகை காலம். கண்ணன் பிறந்த நன்னால கிருஷ்ணாஷ்டமின்னும் கோகுலாஷ்டமின்னு சொல்றோம். இன்னைக்கு உரியடி விளையாட்டு நடைபெறுவது தொன்று தொட்டு இருந்து வர்ற வழக்கம். உரியடியில பங்கேற்கிறதும் பார்த்து ரசிக்கிறதும் மகிழ்ச்சியை கொடுக்கும்னாலும் உரியடி ஏன் விளையாடப்படுதுன்றதுக்கான காரணம் சிலருக்கு தெரியாது. கோபியர்களின் தயிர் பானைய கண்ணன் ஏன் உண்டிவில் கொண்டு உடைச்சான் என்ற ரகசியமும் தெரியாமல் இருக்கலாம். இன்னைக்கு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. கோயில்ல மட்டும் இல்லாம வீடுகள்லயும் இதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருது. வழக்கமா பல இடங்கள்ல உரியடி விளையாட்டுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்படுது. கிருஷ்ணர் கோபிகளின் பானையை உடைப்பார்ன்றது நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி உள்ள ஆழமான கருத்தும் காரியமும் பலருக்கு தெரியாது. நவீன யுகத்துல ஸ்ரீகிருஷ்ணர் நமது ஆன்மீக தத்துவத்தினுடைய மிகப்பெரிய தூண். ஸ்ரீகிருஷ்ணர் மனித உருவத்துல மட்டுமே அறியப்பட்டிருந்தாலும் அவரோட வாழ்க்கை மனிதர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. கிருஷ்ணர் குழந்தையா இருந்த போது கோகுலத்திலிருந்து மதுராவுக்கு வரிசையா சென்று கொண்டிருந்த கோபியர்களோட பாலும் தயிர் பானையும் உடைச்சாரு. அரசன் கம்சன் கோகுலம் போன்ற கிராமத்தின் மீது வரிய அதிகரிச்சாரு. இது மக்கள் மீதான பொருளாதார ஏகாதிபத்தியத்தின் வடிவமா இருந்தது. இதை எதிர்க்கும் விதமா கண்ணன் தமது உண்டிவில் கொண்டு பானையை உடைச்சாரு. கொடுங்கோன்மையை எதிர்ப்பதற்கும் அப்பாவி பெண்களுடைய பானையை உடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அரசனுக்கு வரி கட்டுறதுக்காக தங்களோட உணவு பொருளை தலையில சுமந்துக்கிட்டு மதுராவை நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க. கோபியர்களோட தயிர், வெண்ணெய், பால் போன்ற பொருள் அரசனுக்கு போய் சேரக்கூடாதுன்னு நினைச்சதாலதான் கண்ணன் கோபியர்களுடைய பானைய உடைச்சிருக்காரு. உடைஞ்ச பானைகள்ல இருந்து பால், தயிர், வெண்ணெய் போன்ற உணவு பொருளை தன்னோட இருந்த நண்பர்களுக்கு கொடுத்தும் தான் உண்டும் மகிழ்ந்தாரு நந்தகோபன் மகன் கோவிந்தன். உண்மையில இந்த பால், வெண்ணெய் அந்த குழந்தைகளோட உரிமைன்றத புரிய வைக்க கண்ணன் செய்த லீலை தான் இது.
தனக்கு வரி வந்து சேராததால விசாரிச்சு வர அனுப்பிய ஊழியர்களின் செய்தியை அறிஞ்சான் அரசன் கம்சன். பிறகு கண்ணனையும் அவங்க அண்ணனையும் மதுராவுக்கு வர வச்சதும் கம்சன் மண்ணோட மண்ணானதும் உலகம் அறிஞ்ச உண்மை. ஆனா உரியடியின் பின் உள்ள பொருளாதார பின்னணி மட்டும் பால்ல உள்ள வெண்ணெய் போல மறைபொருளாவே இருக்கு. இன்னைக்கு கோகுலத்தின் பாலகன் கண்ணன் உதித்த நன்னாள். உரியடித்து கொண்டாட முடியாவிட்டாலும் மனசார உரியடிச்சு கொண்டாட முடியலன்னாலும் மனசார வழிபட்டு கிருஷ்ணனோட அருளை பெறலாம். நன்றி.